வேர்க்கடல சுண்டல் பட்டாணி போலி போலி தேங்காய் போலி.
அண்ணா வணக்கண்ணே கடல வருமா?
அது தானாக வராது, காசு கொடுத்தா வரும்.
என்ன பேசுகிற பேச்சே ஒரு மாதிரியா இருக்குது. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
ரெண்டு ரூபா பொட்டணத்தை ரெண்டாக பிரித்து ஒவ்வொரு ரூபான்னு கொடுப்பேன், பரவாயில்லையா?
கடல நல்ல கடலையா?
வேர்க்கடல.
அதான் நல்ல கடலையான்னு கேட்டேன்.
அதான் வேர்க்கடலைன்னு சொன்னேன்.
கொஞ்சோண்டு சாம்பிள் பார்க்கலாமா?
கடலை விற்கிறதில்ல இடத்த காலி பண்ணு வேர்க்கடல பட்டாணி சுண்டல் போலி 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 வேர்க்கடல பட்டாணி சுண்டல் போலி போலி போலி
அப்பா போலி வாங்கி தாங்கப்பா.
இதெல்லாம் ஹைஜீனிக்காக இருக்காதுப்பா நான் உனக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தரேன்
Few moments later.
Sir, ஆன்லைனில் போலி ஆர்டர் பண்ணீங்களே, வந்துருச்சா?
வந்துருச்சே, சாப்பிட்டுட்டு இருக்கானே.
அப்படியா சார்? அது எப்போ தயார் பண்ணுறது கொஞ்சம் தேதியை பாருங்கள் சார்
பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தயார் பண்ணது இன்னும் பதினஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம்
அப்போ முப்பது நாள் வச்சு சாப்பிட்லாம்.
ஆமாம்.
சார் இன்னைக்கு காலையில் மாவிடிக்கு சுத்தமான சர்க்கரை பாகால தேங்காய் பால் போட்டு செஞ்ச இந்த போலி கெடுதல் ஆனால் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி செஞ்சது உங்களுக்கு ஹைஜீனிக்கா சார் இது போலி நீங்கள் வாழ்கிற வாழ்க்கை போலி. வேர்க்கடல பட்டாணி சுண்டல் போலி போலி போலி. வேர்க்கடல பட்டாணி சுண்டல் போலி போலி போலி.